வணக்கம். Vijay அவர்கள் பக்கத்தில் வந்தவுடன் சட்டென எழுந்து மாணவரின் தாய் ஒருவர் செய்த செயல்.
உடனே
உடனே பதிலுக்கு Vijay அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா? நெகிழ்ச்சியான நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
பத்து
பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளை நேரில் அழைத்து Vijay அவர்கள் பரிசு கொடுத்து ஊக்குவித்து வருகிறார். அந்த வகையில் இன்றைய தினம் திருவான்மியூரில் உள்ள ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் இந்த விழா நடைபெற்றது.
அந்த
இந்த விழாவில் மாணவ மாணவிகள், அவர்களின் பெற்றோர்கள், சகோதரர்கள் என்று மொத்தம் ஆயிரம் பேருக்கும் அதிகமானவர்கள் பங்கேற்றனர்.
இந்த
இந்த விழாவில் தவெக கட்சி தலைவர் Vijay அவர்கள் ஒவ்வொரு மாணவ மாணவிகளையும் அவர்களது பெற்றோரோடு மேடைக்கு அழைத்து சான்றிதழ் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பித்தார்.
இந்த பாராட்டு
மேலும் மாநிலத்தில் முதலிடம் பிடித்தவர்களுக்கு வைர மோதிரம் வழங்கினார் Vijay அவர்கள்.
முன்னதாக
முன்னதாக Vijay அவர்கள் விழா நடைபெற்ற இடத்திற்கு வந்தவுடன் நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது விழா நடைபெறும் மண்டபத்திற்கு வந்த Vijay அவர்கள் மேடையில் சென்று ஏறாமல் ஒவ்வொரு பெற்றோர்கள் மற்றும் மாணவ மாணவிகளின் அருகில் சென்று அமர்ந்து அவர்களோடு சிறிது நேரம் உரையாற்றினார்.
இது போன்று
போன்று இரண்டு மூன்று இடங்களில் அமர்ந்து மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்களோடு உரையாடிய Vijay அவர்கள் அதனைத் தொடர்ந்து மேடைக்கு ஏற நடந்து சென்றார்.
இந்த
சமயத்தில் Vijay அவர்கள் அருகில் வந்தவுடன் அங்கு அமர்ந்திருந்த மாணவரின் தாயொருவர் சட்டென எழுந்து வைத்திருந்த குங்குமத்தை எடுத்து மிகவும் பாசத்தோடு Vijay அவர்களது நெற்றியில் வைத்தார்.
தான் வைத்து இதனை
இதனை Vijay அவர்களும் மறுக்காமல் இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டார்.
அதாவது
அதாவது நடிகர் Vijay அவர்கள் கிறிஸ்தவர் என்று அவருக்கு சிலர் மதச்சாயம் பூசுகின்றனர். இத்தகைய சூழலில் Vijay யின் நெற்றியில் இந்துக்கள் வைப்பது போல் மாணவரின் தாய் திலகமிட்டதை அவர் மறுக்காமல் ஏற்றுக்கொண்டார். மேலும் அந்த திலகத்துடனே நடிகர் Vijay அவர்கள் விழா மேடையில் தனது பேச்சை தொடங்கி மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழும் வழங்கினார்.
இந்த ஒரு
நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்ததோடு தற்போது சமூக வலைதளங்களிலும் வைரலாக பரவி வருகிறது.
thamilaga
vetri கழகத்தின் தலைவர் Vijay அவர்களுக்கு தமிழ்நாட்டின் தாய்மார்கள் காட்டும் இது போன்ற அன்பு பற்றியும் அன்பை உதாசீனப்படுத்தாமல் உரிய மரியாதை கொடுத்து ஏற்றுக்கொண்டு வரும் Vijay அவர்களது இது போன்ற செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அவர்களது.